ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோயிலை பற்றி தாங்க. எல்லா கோயிலையும் விபூதி, குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி தான் பிரசாதம் கொடுத்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் ஒரு ஸ்பூன் தீர்த்தம், அதாவது தண்ணீர் தாங்க கொடுப்பாங்க. அதுவும் கிணத்து தண்ணீருங்க. அந்த ஒரு உத்திரணி தண்ணீரை பெற்றுக்கொண்டாலே அங்கே கூட்டம் அலை மோதி வருதுங்க. அதனை பருகினால் ஊனம் தீரும் என்றும் நோய்கள் எல்லாம் நீங்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. அப்படி என்ன அந்த கோயிலில் கிணத்துல இருக்குன்னு விசேஷம்னு பார்க்குறீங்களா? காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் தோன்றியதே அந்த கிணத்துல தாங்க. இன்றும் அதே கிணற்றில் மேல்தான் அவர் காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லைங்க, நம் ஊர் திருவானைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் போல இந்த காணிப்பாக்கம் விநாயகரை சுற்றி கிணற்று நீர் எப்பொழுதும் ஊறிக்கொண்டே இருக்குங்க. நம் ஊர் பிள்ளையார்கள் போல் இவருக்கு பெரிய அலங்காரம் எதுவுமே கிடையாது. நீல தும்பிக்கை, பெரிய காது, சிறிய கண்கள் என்றெல்லாம் கிடையாது. கிணற்றில் எப்படி தானாக சுயம்புவாக தோன்றினாரோ அதே போல எந்த மாறுதலும் இல்லாமல் முழுக்கென்று இருக்கிறார் பிள்ளையார். ஆனால் அவரது சக்திதான் கொழுக் முழுக்கென்று தேசம் பூராவும் புஷ்டியாக பரவி வருகிறதுங்க. பக்தர்கள் இவரை பயபக்தியுடன் வணங்குகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? காணிப்பாக்கம் விநாயகர் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர் என்று தெலுங்கு படம் போல பஞ்ச் டைலாக் எல்லாம் சொல்லுகிறார்கள். அது உண்மைதாங்க. யாராவது ஏதாவது பொய் சொன்னால் அவரை தர தரவென இங்கே இழுத்து வந்து விடுகிறார்கள். விநாயகர் முன் சத்தியம் செய்து சொல்கிறார்கள். காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று கூறினால் அதனை சத்தியப்பிரமாணமாக இன்றும் ஆந்திர கிராம பஞ்சாயத்துகளில் ஏற்றுக்கொள்கிறார்கள். காரணம், இந்த விநாயகர் முன் யாராவது பொய் சொன்னால் 90 நாட்களுக்குள் பொய் சொன்னவர் கடுமையாக தண்டிக்கப்படுவார் என்பதெல்லாம் தான். கேணிப்பாக்கத்தில் காட்சி தரும் காணிப்பாக்கம் கணபதியை பார்த்தாலே யாருக்கும் பொய் சொல்ல தைரியம் வராதுங்க. உண்மையை தவிர வேறெதுவும் வார்த்தைகள் வெளிவராது. உண்மை மட்டுமல்ல, ஊனமுற்றவர்களையும் இந்த விநாயகருக்கு மிகவும் பிடிக்கும். அவர்களின் குறைகள் எல்லாம் தீர்த்து வைப்பதில் இவருக்கு தீராத இஷ்டம். காரணம், இந்த விநாயகர் முதலில் காட்சி தந்ததே ஊனமுற்ற 3 சகோதரர்களுக்குத்தான். ஊர் பெயர் தோன்றியதும் அதனால்தான். இதோ அந்த கதையை பார்க்கலாமா? 3 சகோதரர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஊரின் பெயர் விகாரபுரி. இங்கே ஏழை விவசாயியான 3 சகோதரர்கள் இருந்தனர். அவர்களிடம் காணி நிலமே இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, மூவருமே ஊனமுற்றவர்கள். ஒருவருக்கு வாய் பேச இயலாது, அடுத்தவருக்கு காது கேட்காது, மூன்றாம் அவருக்கு கண்ணு தெரியாது.
தங்கள் ஊனத்தை பொருட்படுத்தாமல் மூவரும் ஒற்றுமையுடன் விவசாயம் செய்து பிழைத்து வந்தார்கள். கோடைக்காலத்தில் அவர்கள் நிலத்தில் இருந்த தண்ணீர் நீர் வற்றியதால் அதனை ஆழப்படுத்த முனைந்தார்கள். மண் வெட்டியுடன் கிணற்றில் இறங்கினான் வாய் பேச முடியாதவன். பூமியை தோண்டும் போது ஒரு பாறையின் மீது மண் வெட்டுப்பட்டு டக் என்று ஓசை எழுந்தது. அது மட்டுமல்ல, வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து குபு குபுவென ரத்தம் பீறிட்டது. அதை கண்டதும் இதுவரை வாய் பேசாதிருந்தவன் ஐயோ ரத்தம் என்று அலறினான். அவன் அலறியது மேலே நின்றிருந்த காது கேட்காதவனுக்கு கேட்டது. எட்டி பார்த்த கண் தெரியாதவன் என்ன ஒரே சிவப்பாக இருக்கிறதே என்று வியந்து பார்த்தான். அப்புறம் என்ன, மூவரின் குறைகளும் திடீரென தீர்ந்ததைக் கண்ட கிராம மக்கள் அதிசயித்தனர். கிணற்றுக்குள் இறங்கி பார்த்தனர். பாறை உருவில் அங்கே வரசித்தி விநாயகர் காட்சியளிப்பது கண்டு பரவசப்பட்டனர். பயபக்தியுடன் வணங்கினர். இன்றைக்கும் மண்வெட்டி தழும்பு விநாயகர் சிரசில் இருக்கிறது. காணி நிலத்தில் தோன்றியதால் காணிப்பாக்கம் விநாயகர் என்று பெயர் ஏற்பட்டது. பக்தர்கள் தேங்காய் உடைத்த போது பரவிய இளநீர் ஒரு காணி பரப்பளவு பரவியதால் காணிப்பாக்கம் என்று பெயர் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார்கள். பாரகம் என்றால் நீர் பரவுதல் என்று தெலுங்கில் அர்த்தம். பாரகம் என்பதே பாக்கம் என்றானது. மிகவும் சிறியதாக இருந்த கோயிலை 11ஆம் நூற்றாண்டில் குலோத்துங்க மன்னன் பெரிதாக கட்டி திருப்பணி செய்தான். 1336 விஜயநகர மன்னர்களும் இங்கே சிறப்பு வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகிறது. பாகுதா கோயிலின் அருகில் பாகுதா நதி காணப்படுகிறது. அந்த காலத்தில் அரசனுக்கு சொந்தமான மாந்தோட்டம் ஒன்று இங்கே இருந்தது. அதிலிருந்த கனிகளை விகிதா என்ற ஒருவன் பறித்து சாப்பிட்டான். வெகுண்ட அரசன் விகிதாவின் இரு கைகளையும் வெட்டிவிட்டான். அறியாமல் செய்த பிழைக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா என்று துடித்து விகிதா அந்த நதியில் நீராடி காணிப்பாக்கம் விநாயகரை நோக்கி பாகுதா, அதாவது கைதா என்று வேண்டியதால் அவனுக்கும் கையும் கிடைத்தது. நதிக்கு பாகுதா என்ற பெயரும் ஏற்பட்டது. காணிப்பாக்கம் விநாயகர் கோயிலை பார்த்ததும் நமக்கு பிள்ளையார்பட்டியின் நினைவு வரும். பிள்ளையார்பட்டி போலவே எதிரில் குளமும் அமைந்திருக்கிறது. குளத்தின் நடுவில் ஒரு விநாயகர் ஜம் என்று காற்று வாங்கியபடி அமர்ந்திருக்கிறார். அலங்காரம் இல்லாத வெண்மை நிற ராஜகோபுரத்தை அடுத்து உள்ளே சென்றால் அலங்காரம் இல்லாமல் சுயம்புவாக காட்சி தரும் காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகரை காணலாம். அருகில் வேறு இரண்டு கோயில்களும் உள்ளன. ஒன்று மணிகண்டேஸ்வரர் ஆலயம். இங்கிருந்து ஒரு பாம்பு தினமும் காணிப்பாக்கம் விநாயகரை வணங்கிச் செல்வதாக ஒரு நம்பிக்கை. மற்றது வரதராஜசுவாமி ஆலயம். நன்றி, வணக்கம்.